சூரியனில் ஏற்பட்ட வெடிப்பால் உருவான சக்தி வாய்ந்த புயலின் தாக்கத்தை ஆதித்யா எல் ஒன்று விண்கலம் பதிவு செய்ததாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. சூரியனின் வெளிப்புற பகுதியை ஆராய்வதற்காக இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ ஆதித்யா எல் ஒன்று விண்கலத்தை கடந்த செப்டம்பர் இரண்டு இம் தேதி விண்ணில் செலுத்தியது. பூமியிலிருந்து சுமார் பதினைந்து லட்சம் கிலோ மீட்டர் தொலைவில் உள்ள எல் ஒன்று எனும் லெக்ராஞ்சியன் புள்ளியை மையமாக கொண்ட சுற்றுப்பாதை இல் விண்கலம் நிலைநிறுத்தப்பட்டது. அங்கிருந்தபடியே சூரியனை ஆய்வு செய்து பல்வேறு தகவல்களை நமக்கு அனுப்பி வருகிறது. அதன்படி சமீபத்தில் சூரியனில் ஏற்பட்ட வெடிப்பை ஆதித்யா விண்கலம் பதிவு செய்து தரவுகளை அனுப்பி வைத்துள்ளது. இவற்றை இஸ்ரோ தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளது. எக்ஸ் ரக கதிர்கள் தாக்கின அதன் விவரம் பின்வருமாறு. கடந்த மே பதினொன்று இம் தேதி சூரியனின் ஏ ஆர் பதிமூன்றாயிரத்து அறுநூற்று அறுபத்தி நான்கு பகுதியில் ஏற்பட்ட வெடிப்பில் உருவான பலத்த மின்காந்த புயலின் தாக்கம் பூமியில் உணரப்பட்டது. இது இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் இருந்து இதுவரை சூரியனில் ஏற்பட்ட மிக சக்தி வாய்ந்த புயலாகும். அதையொட்டி பல்வேறு எக்ஸ் ரக கதிர்களும் கடந்த சில நாட்களாக பூமியை தாக்கின. இத்தகைய நிகழ்வுகள் வரும் நாள்களில் அதிகளவில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இந்தியாவில் இதன் தாக்கம் குறைவாகவே இருந்தது. மேலும் அதிக வெப்பமுடைய பிளாஸ்மா சூரிய காற்று அந்த பகுதியில் வீசி வருகிறது. தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறு இஸ்ரோ கூறியுள்ளது.
இந்திய கலாச்சாரத்தில் டீ, காபி ஆகிய இரண்டு பானங்களுமே முக்கிய இடத்தில் உள்ளன. இந்த இரண்டிலுமே கப்பைன் என்ற பொருள் உள்ளது. இவை நரம்பு மண்டலத்தை தூண்டக்கூடியது. ஒரு கப் காபியில் எண்பது முதல் நூற்று இருபது மில்லி கிராமும், தேநீரில் முப்பது முதல் அறுபத்தைந்து மில்லி கிராமும் கப்பைன் உள்ளது. நாள் ஒன்றுக்கு நமது உடலில் செல்லும் கப்பைன் முன்னூறு மில்லி கிராம் அளவுக்கு மிகாமல் இருந்தால் நல்லது. இந்த காபி, டீயை உணவு சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பும் சாப்பிட்ட பின்பு ஒரு மணி நேரம் வரையும் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இதில் உள்ள டேனினின்ஸ் என்ற ரசாயனம் உணவில் உள்ள இரும்புச்சத்துடன் இணைகிறது. இதனால் உடம்புக்கு தேவையான இரும்புச்சத்து சரியாக உறிஞ்சப்படுவதில்லை. இது இரும்புச்சத்து குறைபாடு, இரத்தச்சோகை ஆகியவற்றை ஏற்படுத்தும். மேலும் காபியை அதிகம் குடித்தால் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும், இதய பிரச்சினைகள் ஏற்படலாம். பால் கலக்காத டீதான் உடலுக்கு நல்லது. இதன் மூலம் இரத்த ஓட்டம் மேம்படும். இதய பிரச்சினைகள், வயிற்றில் கேன்சர் போன்ற அபாயம் குறைவு. ஊட்டச்சத்துக்கள் உள்ள காய்கறிகள், பழங்கள், தானியங்கள், கடல் உணவுப் பொருட்கள், கொழுப்புச்சத்து குறைந்த மாமிசங்கள் ஆகியவற்றை அதிகம் எடுத்துக் கொள்ளலாம். சமையல் எண்ணெய், சர்க்கரை, உப்பு ஆகியவற்றை உணவில் குறைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு அந்த வழிகாட்டுதலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு மத்திய அரசின் பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டதற்கு நடிகர் ரஜினிகாந்த் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில், என்னுடைய அருமை நண்பர் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கொடுத்து கௌரவித்ததில் நமக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சி. அது மட்டுமில்லாமல் பத்ம விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தகத்தில் அவருடைய வரலாற்றை பதிவிட்டிருக்கிறார்கள். அது அவருடைய பெயருக்கு இன்னும் பெருமை சேர்க்கிறது. விஜயகாந்த் நம்மோடு இல்லை என்பதை இன்னும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. திடீரென்று தோன்றி பல சாதனைகள் செய்து அப்படியே மறைந்து விட்டார். இனிமேல் விஜயகாந்த் போன்ற ஒருவரை பார்க்கவே முடியாது. அவரை மிகவும் மிஸ் செய்கிறேன். மதுரையில் பிறந்த மதுரை வீரன் கேப்டன் விஜயகாந்த் இவ்வாறு ரஜினிகாந்த் அந்த வீடியோவில் பேசியுள்ளார்.
ரஷ்ய போருக்குப் பின்னர் உக்ரைனின் கார்கிவ் நகரில் உருவாக்கப்பட்டிருக்கும் முதல் பதுங்குகுழி பள்ளிக்கு பங்கர் பள்ளி வந்த குழந்தைகள் தங்கள் ஆசிரியர், நண்பர்களை சந்தித்து உற்சாகம் அடைந்தனர். இந்த பள்ளிக்கூடத்துக்கு நூற்றுக்கணக்கான குழந்தைகள் வருகை தந்துள்ளனர். ஆர்வத்துடன் தங்களின் பள்ளிப் பாடங்களை படிக்கத் தொடங்கியுள்ளனர். இந்த பதுங்கு குழி பள்ளிகள் ரஷ்யாவின் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களில் இருந்து தற்காத்துக் கொள்ளும் வகையில் பூமிக்கு அடியில் ஆறு மீட்டர் ஆழத்தின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ளன. கடந்த இருபத்தாறு மாதங்களுக்கு முன்பு உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதல் தொடங்கியதில் இருந்து கார்கிவில் உள்ள பெரும்பாலான குழந்தைகள் தங்களின் கல்வியை இணையம் வழியாக கணினி மூலம் பயின்று வந்தனர். தற்போதைய புதிய பள்ளியில் முன்னூறு பேர் வரை சேர்க்க முடியும் என்றாலும் கார்கிவ் நகர மேயர் இஹோர் தேரேஹேவோ கூறுகையில், வரும் நாட்களில் ஒரு ஷிப்டுக்கு நானூற்று ஐம்பது பேர் படிக்கும் அளவில் ஒரு நாளில் இரண்டு ஷிப்ட்களாக விரிவுபடுத்தப்படும் என்றார்.
மீன்பிடி தடைக்காலத்தை தொடர்ந்து விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு செல்லாததால் தமிழகத்தில் மீன்களின் விலை உயர்ந்துள்ளது. தமிழகத்தின் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் மீன்பிடி தடைக்காலம் கடந்த ஏப்ரல் பதினைந்து அன்று தொடங்கியது. ஜூன் பதினான்கு வரை அறுபத்தொன்று நாட்கள் தமிழகத்தில் இந்த தடை அமலில் இருக்கும். இதனால் தமிழகத்தில் பதினைந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் கடலுக்கு செல்லாமல் கடந்த ஒரு மாதமாக கடலோரம் நங்கூரமிடப்பட்டுள்ளன. மேலும் மீனவர்கள் விசைப்படகுகளில் பராமரிப்பு மற்றும் பழுது நீக்கும் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டுப்படகு மீனவர்கள் சிறிய படகுகள் மூலம் வழக்கம் போல மீன்பிடித்து வருகின்றனர். ஆனால் இவை போதுமானதாக இல்லை. இதனால் தமிழகத்தின் பிரதான மீன் சந்தைகளில் மீன்களின் விலை வேகமாக உயர்ந்துள்ளது.
உலக அளவில் சுனாமி போன்ற தாக்கத்தை வேலைவாய்ப்பு சார்ந்த சந்தையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் ஏற்படுத்தும் என சர்வதேச செலாவணி நிதியத்தின் I M F நிர்வாக இயக்குநர் கிறிஸ்டலினா ஜார்ஜீவா தெரிவித்துள்ளார். இந்த மாற்றம் வெகு விரைவில் நடைபெறும் என்றும் அதற்கு மக்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வளர்ந்த நாடுகளில் இதன் தாக்கம் அறுபது சதவிகிதம் இருக்கும் என கிறிஸ்டலினா ஜார்ஜீவா தெரிவித்துள்ளார். இந்த மாற்றத்துக்கு ஏற்ற வகையில் மக்களை தயார்படுத்தவும் வணிக நிறுவனங்களை தயார்படுத்தவும் குறைவான நேரம் மட்டுமே உள்ளது. ஏ தொழில்நுட்பத்தை நாம் சரியாக நிர்வகித்தால் உற்பத்தியை அதிகரிக்க முடியும். அதே நேரத்தில் அது தவறான தகவல்களை பரப்பவும் சமூகத்தில் சமத்துவமின்மையை ஏற்படுத்தவும் வாய்ப்புள்ளது. அதில் கவனமாக இருக்க வேண்டும் என கிறிஸ்டலினா ஜார்ஜீவா தெரிவித்துள்ளார். முன்னணி டெக் நிறுவனங்கள் புதிய மற்றும் அதிசக்தி வாய்ந்த ஏ மாடல் வெர்ஷன்களை அறிமுகம் செய்து வருகின்றன. ஓபன் ஏ நிறுவனம் ஜிபிடி நான்கு ஓவை அண்மையில் அறிமுகம் செய்தது. இதேபோல கூகுள் நிறுவனமும் தனது ஓ நிகழ்வில் ஏ சார்ந்த அறிவிப்புகளை வெளியிடுகிறது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு எழுபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றைந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி நான்காயிரத்து முன்னூற்றி அறுபது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் ஐம்பது பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி தொன்னூற்றி இரண்டு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.